வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் பருவம் தவறி பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்கள் தொடர்பாக முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதால் விரைவில் முதல்வர் நிவாரணம் அறிவிப்பார். பூம்புகார் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு கிராமங்களில் பயிர் சேதங்களை பார்வையிட்ட பின்னர் எம் எல் ஏ நிவேதா முருகன் தவல் தகவல். மயிலாடுதுறை மாவட்டத்தில் எழுபத்தி ஒன்பதாயிரம் ஹெக்டேரில் சம்பா நெற்பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டிருந்தன. இவற்றில் பெரும்பாலான இடங்கள் நெற்பயிர்கள் கதிர் முற்றி அறுவடைக்கு தயாராக இருந்தன. இதில் முப்பதாயிரம் ஹெக்டேரில் பயிரிடப்பட்டிருந்த சம்பா நெற்பயிர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழையின் காரணமாக நீரில் மூழ்கி சேதம் அடைந்துள்ளது. இந்த நிலையில் பூம்புகார் தொகுதிக்கு உட்பட்ட தரங்கம்பாடி தாலுகா, குத்தாலம் தாலுகா பகுதிகளில் பயிர் சேதங்களை பூம்புகார் எம் எல் ஏ நிவேதா முருகன் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது நான்கு சக்கர வாகனங்கள் செல்ல முடியாத குறுகலான பகுதிகளில் அமைந்துள்ள வயல்களில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை இருசக்கர வாகனத்தில் சென்று பார்வையிட்டார். அப்போது காட்டுச்சேரி, தில்லையாடி, திருக்கடையூர், விசாலூர், திருவிளையாட்டம், பெரம்பூர், சேத்தூர், தத்தங்குடி, எழுமகளூர், கோயில்பத்து உள்ளிட்ட பதினஞ்சுக்கு மேற்பட்ட கிராமங்களில் பயிர் சேதங்களை பார்வையிட்ட எம்எல்ஏவிடம் நான்கு நாட்களுக்கு மேலாக நெல்மணிகள் நீரில் மூழ்கி இருப்பதால் முளைக்கும் அபாய நிலையை எட்டியுள்ளது. பயிர்களை விவசாயிகள் காண்பித்து கண்ணீருடன் தங்கள் வேதனையை வெளிப்படுத்தினார். அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்த எம் எல் ஏ நிவேதா முருகன் பின்னர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த வாரம் பெய்த பருவம் தவறிய கனமழையால் முப்பதாயிரம் ஹெக்டேர் நெற்பயிர்கள் மற்றும் ஊடு பயிரான உளுந்து பயிர் வகை பயிர்கள் முழுவதுமாக சேதமடைந்துள்ளதாகவும், பயிர் பாதுகாப்பு குறித்து முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதால் விரைவில் முதல்வர் நிவாரணம் நிவாரணம் அறிவிப்பார் என்றார். இந்த ஆய்வின் போது ஒன்றிய செயலாளர்கள் அப்துல் மாலிக், அன்பழகன், விஜயகுமார், மங்கை சங்கர், ராஜா மற்றும் வேளாண்மைத்துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உடன் இருந்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் பருவத்தை தாண்டி பெய்த மூன்று நாள் கனமழையில் அறுவடைக்கு தயாரான சுமார் மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் எழுபத்தொம்போதாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் விவசாயம் செய்யப்பட்டு அறுவடைக்கு தயாரான நிலையில் பருவம் தாண்டிய மழை கனமழை பெய்த காரணத்தினால் கிட்டத்தட்ட தரங்கம்பாடி தாலுக்கா, குத்தாலம் தாலுக்கா, மயிலாடுதுறை தாலுக்கா, சீர்காழி தாலுக்கா உள்ளிட்ட அனைத்து இடத்துலையும் ஒரு முப்பதாயிரம் ஏற்கே ஹெக்டேருக்கு மேலான பயிர்கள் முழுவதுமாக சேதமடைந்திருக்கிறது. மேலும் பல இடங்களில் அதிகமான சேதமடைந்திருக்கு. அதை விட ஒரு விஷயம் என்னென்னா, அனைவரும் அறுவடைக்கு தயாரான நேரத்தில் ஊடு பயிரான உளுந்து பயிர் விதைத்திருக்கிறாங்க. அதுவும் வந்து தண்ணியில் மூழ்கி அப்போ அப்படியே சேதமடைஞ்சிருக்கு. இது வந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அது வந்து மாண்புமிகு முதலமைச்சர் சிறப்பான ஆட்சி, மக்களுடைய முதல்வராக இருக்கிறவங்க இந்த செய்தியை கொண்டு போயிட்டு இருக்கோம். இங்கே நம்மளுடைய பொறுப்பு அமைச்சர் அவர்கள், பிற்படுத்தப்பட்டவர் துறை அமைச்சர் இரண்டு நாளுக்கு முன்னாடி மழை பெஞ்ச உடனேயே வந்து இதை பார்வையிட்டு முதலமைச்சர்கிட்ட இந்த செய்தியை கொண்டு போயிருக்காங்க. கண்டிப்பாக கூடிய விரைவில் முதலமைச்சர் நல்ல செய்தி சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒரு இதை நிவாரணமாக அறிவிப்பாங்கங்கிறத சொல்லுவேன்.